Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் எல்லாருமே இன்ஸ்பயர் பண்ணுவாரு. ஒரு தரம், ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணியிருப்பாரு. அதை பார்த்துட்டு எல்லாரும் நம்மளும் இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதை வந்து புதுசா வர்றவங்க நினைப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கதாநாயகனா இருக்கக்கூடிய ஒரு பெரிய லெஜெண்ட்னு தெலுங்கு சினிமாவில் இருக்கக்கூடிய Megastar Chiranjeevi அவர் வந்து இப்போ ஒரு விருது வழங்கும் விழா போயிருக்காரு. அந்த விருது வழங்கும் விழால வந்து அவர் உலகநாயகன் கமலஹாசனை பத்தி பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது Chiranjeevi participated in special panel discussion at Wave Summit 2025. அதாவது வேவ் சம்மிட் நடக்குது, அதுல பெரிய பெரிய ஆட்கள்லாம் கலந்துக்கிறாங்க. அதுல வந்து chiranjeevi கலந்துகிட்டு இருக்காரு. அதுல வந்து அமிதாப் பச்சன், Kamalhaasan, மிதுன் சக்கரவர்த்தி அவங்கள பத்திலாம் அவர் சொல்றாரு. குறிப்பா கமலஹாசனை பத்தி சொல்றாரு. Megastar Chiranjeevi is undeniably one of the greatest actors of Indian cinema. Apart from his supreme acting and dashing looks, the actor is also known for his exceptional dancing skills. While Chiranjeevi himself is an inspiration for many actors, he revealed that he took inspiration from multiple senior actors to excel in multiple aspects of acting. Chiranjeevi is one of the advisory board members of the inaugural World Audio Visual Entertainment Summit, WAVES, WAVES, started in Mumbai on Thursday. As a part of the event, he participated in special panel discussion along with others, including Rajinikanth, Hema Malini, Mohanlal and Mithun Chakrabarti, Bollywood star Akshay Kumar as a moderator for the panel discussion. Speaking during the discussion, Chiru, as he fondly called by his fans, shared how he developed a passion towards acting right from childhood. The actor said that during his childhood days, he used to entertain his friends and family members with the dance. Their encouragement further fueled his interest in the dance and acting. Due to my inclination towards acting, I moved to Chennai, but there were already half a dozen superstars in the Telugu film industry back then, the likes of NTR, ANR, Krishna Garu and Shobhan Babu Haru. So I kept myself, what is X factor I could bring to become a star? I used to work hardly to hit the bullseye, he explained. So அவர் வந்து இந்த டான்ஸ் ஆடணும். The Waltair Veerayya star went to add that senior actors like Kamalhaasan inspired him to excel acting. They inspired him to reach stardom. In 1977, when I was studying at the institute, I watched Mithun Mirugaya, a film which he won national award. His performance was so natural and inspiring. Mithun சக்கரவர்த்தியை சொல்றாரு. அமிதாப் பச்சனுடைய நடிப்பு, கமலஹாசனுடைய நடிப்பு, பிளஸ் வந்து கமல்ஹாசனுடைய டான்ஸ், இதெல்லாம் பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன், அந்த லெவல்ல நம்ம நடிக்கணும் அப்படின்னு. Megastar Chiranjeevi reveals Kamal Haasan inspired him அப்படிங்கிறது தான் இதனுடைய ஹெட்லைன்ஸா இருக்கு. டான்ஸா இருக்கட்டும், நடிப்பா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே Kamal தான் ஒரு சிலபஸா இருக்காரு எல்லாருக்குமே, புதுமுகங்களுக்கும் சரி பெரிய லெஜெண்ட்ஸுக்கும் சரி. நேற்றுக்கு கிரேசி மோகனுடைய 25 புத்தகங்கள், ஸோ அது தொடர்பாக நம்ம மாது பாலாஜி, அவர் தான் அந்த கிரேசி மோகனுடைய தம்பி, அவர் அந்த புத்தகங்களுக்காக எப்படி ஒர்க் பண்ணாரு, அல்லையன் ஸ்ரீனிவாசனோட ஸ்ரீனிவாசன்கிற பேருக்கும் நம்ம கிரேசி மோகனுக்கும் எவ்வளவு தொடர்பு, அதாவது பரமக்குடி சீனிவாசனுடைய மகன் Kamalhaasan அப்படிங்கிற அந்த மாதிரி நிறைய சீனிவாசனை பத்தி எல்லாம் சொன்னாரு. அவர் அந்த புத்தகமுக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணாங்க, அதுக்கு எப்படி கேஷவ் வரைஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் ஷேர் பண்ணாரு. Kamalhaasan எப்படி இவங்களுக்கெல்லாம் ஒரு ஐடென்டிட்டியா இருந்தாரு, ஒரு விசிட்டிங் கார்டா இருந்தாரு அப்படின்னு நிறைய பேசினாங்க. அப்புறம் ரவிக்குமார் பேசினாரு. அவர் பேசும்பொழுது Kamal சாரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவர் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி பார்த்தது, இப்ப நான் திருச்சியில ஏதோ ஒரு பட ஷூட்டிங்ல இருந்தேன், நீங்க கூப்பிட்டதுனால Kamal சாரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதற்கு நன்றின்னு சொல்லி ரவிக்குமார் பேசினாரு. ஜெயராம் பேசும் பொழுது அவர் ஒரு விஷயத்த சொன்னார். இதை வந்து ஏற்கனவே அவர் சொல்லி நான் கேட்டிருக்கேன் ஒரு பேட்டியில. அதாவது காஷ்மீர்ல வந்து பார்டர்ல 15 மணி நேரம் பாதுகாக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரர் அவர்கிட்ட சொன்னது, அவர் என்னன்னா பஞ்சதந்திரம் படத்தை பார்ப்பாராம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 15 மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு அவர் இதை பார்த்துட்டு தான் தூங்க போவாராம். அந்த காமெடி வந்து அவருக்கு அவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும், எனக்கு வந்து உங்க காமெடி தான் ரிலீஃப் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, ஜெயராம் கிட்ட. ஸோ அந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சது வந்து ரொம்ப நன்றி Kamal சாருக்கும். Crazy mohan அதுல எழுதினாரு. தெனாலி படத்துல அதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பஞ்சதந்திரம் அண்ட் தெனாலியை மறக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு அவரு. அப்புறம் Kamal தான் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கும் பொழுதே பேன் இண்டியன் ஸ்டார்னா Kamal தான், அது தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், அவர் தான். நான் முத முதல்ல ஒரு பிரைஸ் வாங்கினேன்னா இன்டர் காலர்ஜ் காம்படிஷன்ல அது வந்து Kamal சாருடைய வாய்ஸை மிமிக்ரி பண்ணி தான் நான் பிரைஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி Kamal சார் முன்னாடி அவர் என்ன பேசினாரோ அதை பேசி காமிச்சாரு. பலத்த கைத்தட்டல் அவருக்கு கிடைச்சது. ரொம்ப நல்லா சூப்பர்பா பண்ணியிருந்தாரு. Kamal சார் பேசினாரு கடைசியா. அவர் பேசும்பொழுது கிரேசி மோகனுக்கும் அவருக்குமான நட்பு, அந்த கிரேசி மோகனுடைய குணாதிசயம், அவர் திறமையை தாண்டி அவர் எவ்வளவு நல்ல மனிதர், இந்த வன்மம், இந்த திமிரா இருக்கிறது, வன்மமா இருக்கிறது, இது எதுவுமே அவருக்கு தெரியாது, அவ்வளவு ரொம்ப இன்னசென்ட்டா இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்துடைய அவ்வை சண்முகி படம் கிளைமேக்ஸை கார்ல போறப்பவே உருவாக்குனது. அப்ப அவர் வெத்தலையை போட்டு துப்பி காரை, புது காரை வந்து வேற மாதிரியா மாத்தி விட்டது, அதெல்லாம் ஜாலியா சொன்னாரு. அப்புறம் அங்க இருந்து அச்சாணின்னு ஒருத்தர், அவர் எவ்வளவு அப்பாவியா இருப்பாரு, அவர் Thuglife ஐ வந்து துக்ளக்னு சொல்லியிருக்காரு, அப்படின்னா அவர் எவ்வளவு அப்பாவியா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை பத்தி சொன்னது. ஓவராலா கிரேசி மோகனுடைய திறமை, அதாவது நான் என்னை வந்து உலகநாயகன் அப்படின்லாம் ரவிக்குமார் பட்டம் கொடுத்தாரு, அதெல்லாம் நான் நெஜம்னு நம்பி இவங்களோடலாம் நான் தொடர்பு இல்லாம இருந்திருந்தேன்னா என்ன ஆயிருப்பேன்னு சொல்லி அவர்களை பெருமைப்படுத்தினாரு. நாங்க we found each other, நீங்க வந்து என்ன ஓவரா புகழ வேண்டாம் அப்படிங்கிற அவர் சொன்னாரு. அவரை பொறுத்தவரைய அவர் கிரேசி மோகனுக்குன்னு அவர் ஒரு தனி இடம் இருக்கும். Crazy mohan சம்பந்தமான விழாவா இருக்கட்டும், அவர் சம்பந்தமான நிகழ்வா இருக்கட்டும், எதா இருந்தாலும் Kamal சார் இல்லாம இருக்காது. இந்த குரூப் வந்து அவ்வளவுதான், இதுக்கு மேல நடக்காதுங்கும் பொழுது Kamal சார் வந்து மாது பாலாஜியை கூப்பிட்டு அவங்கள வந்து திருப்பி நடத்தணும், நான் வந்து உங்க நிகழ்வை துவக்கி வைக்கிறேன்னு சொல்லி அப்படிதான் அவங்க திரும்ப ஆரம்பிச்சாங்க. இப்ப வந்து அந்த கிரேசி மோகனுக்கும் அவரும் டெய்லி பேசிக்கிறத பத்தி சொன்னாரு. ஒவ்வொரு நாளும் நாங்க போன்ல பேசிப்போம், அந்த அளவு நட்பு. அதாவது நான் தவறுதலா வேற வீட்லயும் அவர் தவறுதலா வேற வீட்லயும் பிறந்துட்டாரு, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல பிறந்திருக்க வேண்டியவங்க, அத்தகைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை வந்து எல்லாருமே படிப்பாங்க. புத்தகம் படிக்கிறது கம்மியானாலும் இதை டிஜிட்டல்ல படிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் அப்படி இருக்கு. எத்தனை தொழில்நுட்பம் வந்தாலும் மொழிக்கு உண்டான மரியாதை எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு அதை சொல்லி, ஏன்னா இப்ப நம்ம கிண்டில் எல்லாம் படிக்கிறோம், நிறைய எல்லாமே புத்தகத்துல படிக்கிறது இல்லை. அப்புறம் நிறைய வந்து இந்த ஆடியோ புக்கை வந்து ஆடியோவா கேட்கிறோம். நான் எல்லாமே மாறிடுச்சு, நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. நமக்கு வந்து யாராவது ஒருத்தர் ஸ்பூன் ஃபீடு பண்ண வேண்டியிருக்கு. நம்மளா புத்தகத்தை எடுத்து அதை படிக்கிற அந்த ஆர்வம் இப்ப குறைஞ்சு போய் யாராவது ஒருத்தர் காதுல வந்து படிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு லெவல்ல வந்து இப்ப இருக்கு. அதை தான் Kamal சார் சொன்னாரு. அது எத்தனை புத்தகங்கள் வந்தா, எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் மொழியுடைய மரியாதை குறையாது அப்படிங்கிறத ஏஐலாம் வருது சினிமால, பட் மொழிங்கிறது அதுக்கு உண்டான மரியாதை இருக்குங்கிறத ரொம்ப அழகா அவர் எடுத்து சொன்னார். ரொம்ப நிறைய நெகிழ்வா இருந்தது. சன் நியூஸ்ல வந்து இதை லைவ் பண்ணாங்க. வேற இதுல பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, நான் சன் நியூஸ்ல பார்த்தேன். கிரிக்கெட் மேட்சுக்கு நடுவுல பார்த்தேன். மும்பை இந்தியன்ஸும் ஆர்ஆர் மேட்சுக்கு நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். அந்த கேப்ல அந்த ட்ரிங்க்ஸ் பிரேக் விடுறப்ப பார்த்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லா பார்த்தேன் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம். ஏன்னா சீக்கிரமே முடிச்சு விட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். ஆர்ஆர் வந்து 15-16 ஓவர்லாம் ஆல் அவுட்டு. 100 ரன் வித்தியாசத்துல நேற்றுக்கு பயங்கர dominant performance from Mumbai Indians. அவங்க நம்பர் 1 பிளேஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ அந்த இதுக்கு நடுவில் பார்த்தேன், கடைசியாக ஃபுல்லாக பார்த்தேன். Kamal சார் ஸ்பீச் எல்லாம் பிரமாதமா இருந்தது. எல்லாருமே ஒரு உணர்வு பூர்வமா, நான் கிரேசி மோகன்கிறப்ப Crazy mohan Kamalனாலே நமக்கு அது ஒரு தனி பாண்ட் இல்லை. அவங்களுடைய படங்கள் அந்த வசனங்கள்லாம் நமக்கு எப்பொழுதுமே ஞாபகம் வரும்.